அழகா கள்ளழகா ஆசை வச்சேன் கண்ணழகா, அழகா கள்ளழகா ஆசை வச்சேன் கண்ணழகா, ஒரு ஜென்மம் தவிக்க விட்டாய் உனக்கழகா. தன்னால் வரைந்தேனே அட அதுதான் அழகா, கண்ணால் அறிந்தேனே அட இதுதான் அழகா, கெண்டை விழி கெஞ்சும்படி கண்டைகளும் அஞ்சும்படி துடிப்பது எனக்கு அழகா.
யாரும் இந்த காணொளியை புறம் தள்ளி விட்டுறாதீர்கள். முயற்சிதனை மெய்வருத்த கூலி தரும், முயற்சி உடையோர் இகழ்ச்சி உடையார். இதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். எவ்வளவு இடர்பாடுகளுக்கிடையே இன்னைக்கு மிகப்பெரிய வெற்றியை எவ்வாறு அமைச்சிருக்கிறாங்கன்றத இதுக்கு மேலே போகிற வீடியோவை நீங்கள் பார்த்தா தான் தெரியும். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், விடாமுயற்சி Vishwaroopam என்ற தலைப்பில் போட்டிருக்கேன். வீடியோவை பார்த்துட்டு வந்துடுங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் எடுக்கப்பட்ட வீடியோ அது. அதில் வேலை எப்படி நடந்திருந்தது, எந்த மட்டத்துக்கு கொண்டு போய் நிறுத்தி வச்சிருந்தாங்க, அதனுடைய தொடர்ச்சியை இப்போ நான் உங்களுக்காக அங்கே போய் பதிவு பண்ணின்னு வந்து இப்போ காட்டியிருக்கேன். எவ்வளவு சிக்கலையும் தாண்டி அந்த கல்லை கொண்டு வந்து இங்கே நிறுவி எவ்வளவு இடர்பாடுகளுக்கு இடையே இந்த மாதிரி ஒரு உருவம், மகாவிஷ்ணு தசாவதாரம், இவ்வளவு பெரிய உருவத்தை எச்சு கம்மி ஒரு 5 வருஷம் கொரோனா டைம்ல இருந்து இருந்தது. ஆனால் நான் எடுத்த வீடியோ வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் எடுத்தது அந்த வீடியோ.
அந்த காணொளி பதிவு செய்யப்பட்ட பிறகு எவ்வளவு வேலை நடந்திருக்கு, அந்த வேலை எவ்வளவு கலைநயத்தோட செஞ்சிருக்காங்கன்றத ஒன்று ஒரு இதையும் பார்க்கும்போது மிக பிரமிப்பா இருக்கு. பார்க்கறதுக்கே மிக பிரம்மாண்டமா இருக்கு. அது நான் நேர்ல பார்க்கும்போது என்னுடைய அனுபவமே தரி. அதே மாதிரி தான் இந்த உருவத்தை செஞ்சு வச்சிருக்கிறதுக்கும் பார்க்கறதுக்கே மிக அழகா இருக்கு. மே மாதம் 31ஆம் தேதி இதனுடைய திறப்பு விழா இருக்கு. அதுக்காக தான் அங்கே வேலை மும்மூரமாக நடந்துட்டு இருக்கு. மும்மூரமாக நடந்திருக்கிறத நீங்கள் பார்த்துருக்கலாம். இது பின்னாடி அந்த மகாவிஷ்ணு ராமருக்கு பின்னாடி மேலே ஏறி போய் பூஜை பண்றதுக்கு அது வச்சிருக்காங்க. இந்த சிலையோட உயரம் 108 அடி. பிரிய பகவத் பாந்தவ சகோதர சகோதரிகளே, பேரின்பம், மகிழ்ச்சி மற்றும் உயர்ந்த பிரம்மானந்தம் என்ற இறுதி வெகுமதி மூலம் கோதண்டராம சுவாமி பகவான் நமக்கு அனைவருக்கும் வழங்கியுள்ளார் என்பதை பகிர்ந்து கொள்வதில் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம். பெங்களூருவில் உள்ள ஈஜிபுராவில் உள்ள கோதண்டராம சுவாமி கோவில் வளாகத்தில் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ஸ்ரீ மகாவிஷ்ணு விஸ்வரூப தரிசனை சிலை திறக்கப்பட உள்ளது. பகவத் பக்தர்கள் மற்றும் பொதுமக்களின் அனைவரும் வருகை தந்து சர்வ வல்லமையுள்ளவரின் ஆசீர்வாதங்களை பெறுவதற்கான ஒரு பொன்னான வாய்ப்பு நமக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த இடத்தில் 108 அடி உயர விஷ்ணு சிலை, உலகிலேயே மிக உயரமான விரத Vishwaroopam, மகா கூர்மம், அஸ்தி திக்ஜலம் மற்றும் ஆதிசேஷ பீடத்தின் அற்புதமான பீடத்தின் மீது கம்பீரமாக நிற்கிறது. இந்த ஒற்றைக்கல்லின் சிற்பத்தின் வெளிப்படையான வடிவம் இதுவரை நிறுவப்பட்ட பல்வேறு வகையான பகவான் மகாவிஷ்ணுவின் சிலைகளிலிருந்து மிகவும் வேறுபட்டுள்ளது. இது மிகவும் உயர்ந்தது மற்றும் முதல் வகையாகும். மகாவிஷ்ணு, சிவன், பிரம்மா, ஸ்ரீகாந்த், விநாயகா, நரசிம்மர், ஆஞ்சநேயர், கருடன், அக்னி, ரிஷிமுனி, அவரது பரிவார தேவதைகள், சூரியன், சந்திரன், அக்னி, குண்டானாதிபதிகள், மகாவிஷ்ணு, சிவன், பிரம்மா, ஸ்ரீகாந்தன், விநாயகர், ரிஷிமுனி. பல கைகள் மற்றும் பல தலைகளை கொண்ட இந்த சிலையின் தனித்துவமான சிறப்பு என்னவென்றால், சிவகேசவ ஸ்வரூபம், அபயஸ்தலத்தில் நரசிம்மர், பிரம்மா, விநாயகா, ஆக்னேயஸ்தான ஞானோதர், வாசுஸ்தல லக்ஷ்மி, சரஸ்வதி மற்றும் தத்தோதயர், நாரதர், தசவதாரம் மற்றும் காயத்ரி.
இந்த சிலையை இயற்கை பற்றி கூறும்போது சப்தலோகம் கொண்ட பூமி, சப்த சமுத்திரம், ராஜே தாமோ, பரிவாரங்கள், பாவர்கள், மலாய மந்திரம், காந்தமத வித்ய நிஷத்த மகாஜல நாடிகள், காவேரி, கிருஷ்ணா, தபதி, யமுனா, நர்மதா, விஷ்ணுரூபம், நர்மதா, சர்த்தவதாரம், நேஷகிகார்த்தம், ரோவம், சப்தருஷி, காந்தாரம், சூரிய சந்திர அக்னி சம்பந்தப்பட்ட விஷயம், ஸ்திரீநேத்திரம், விஷ்ணுரூபம், கீதபதோசம், பதாகம், வாசுஸ்தல லக்ஷ்மி, வாமனால அகாரம், சங்க சக்கரம், பத்மம், கதா, திருநாமம், அபய மற்றும் வராதஸ்வம் கொண்ட வைஜெயந்தி மாலா. இந்த மாதம் 31ஆம் தேதி சிலை திறக்கப்பட உள்ளது. முடிந்தால் அந்த வீடியோவை நான் அடுத்த காணொளியில் பதிவிடுகின்றேன். நன்றி, வணக்கம். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சன்மங்களானி பவத்து.